தொழில் சம்பந்தமான சில குறிப்புகள் பார்க்க இருக்கின்றோம். 10ஆம் இடத்தில் சுபக்கிரகம் இருந்து மற்றொரு சுபக்கிரகம் நோக்கி வேறு பாவ சம்பந்தம் இல்லாமல் இருப்பவருக்கு உடல் உழைப்பு பெரிதாக இல்லாமல் இருக்கும் தொழில் அமையும். லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் பாவக்கிரகங்கள் இருந்தாலும் அவை வலுப்பெறாமல் மற்றொரு சுபக்கிரக தொடர்பு இருந்தாலும் ஓரளவு சொகுசான வாழ்க்கை அமையும். லக்னத்துக்கு 10ஆம் வீட்டில் சனி போன்ற பாவக்கிரகங்கள் ஆட்சி உச்சம் போன்ற நிலையை அடைந்து வலுப்பெற்று மற்றொரு பாவக்கிரக தொடர்பு ஏற்பட்டால் உடல் சார்ந்த உழைப்பை கொடுக்கும். சுபக்கிரக தொடர்பு இல்லையெனில் உடலால் உழைத்து பிழைக்கும் நிலையை கொடுக்கும். 10ஆம் வீட்டின் அதிபதி பாவக்கிரகங்களுடன் இணைந்தாலும் இதே நிலை. சுப தொடர்பு நல்லது. அந்த காலகட்டங்களில் நடக்கும் தசாபுக்தி Koocharam த்தை ஆராய்ந்து அவற்றின் பலன் நல்லதோ கெட்டதோ அமையும் என்று சொல்லலாம். ஒவ்வொருவரின் ஜாதகத்துக்கு ஒவ்வொரு விதமான தொழில்தான் வெற்றி அளிக்கும். ஒரு சிலருக்கு 2-3 தொழில்கள் கூட வெற்றி பெற்று தரும் என்று சொல்லலாம். பொதுவாக ஒரு தொழில் நன்றாக நடைபெறுமா என்பதனை கண்டறிய ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள நிலைகளை ஆராய வேண்டும். லக்னத்திலிருந்து 10ஆம் இடம், சந்திரனிலிருந்து 10ஆம் இடம், சூரியனிலிருந்து 10ஆம் இடம், அதே போன்று சனியிலிருந்து 10ஆம் இடத்தையும் பார்ப்பார்கள். மேலே சொன்ன நிலைகளிலிருந்து எந்த 10ஆம் வீடு வலிமையாக உள்ளதென ஆராய்ந்து அதுதான் ஒருவரின் தொழிலை நிர்ணயிக்கும் சூட்சும நிலையாகும். மேலும் இதனுடன் பின்வரும் நிலைகளையும் ஆராய்தல் நலம். அதில் எந்த கிரகம் அதிக பலம் கொண்டுள்ளதோ அதன் அடிப்படையில் ஒருவரின் தொழில், உத்தியோகம், வியாபாரம் மற்றும் வாணிபம் அமையும் என்பதுதான் சரியாகும். 10ஆம் வீட்டில் அமர்ந்துள்ள கிரகம், 10ஆம் வீட்டில் அமர்ந்துள்ள கிரகத்துடன் சேர்ந்துள்ள கிரகம், 10ஆம் வீட்டை பார்வை செய்யும் கிரகம், 10ஆம் வீட்டுக்குரிய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் எந்த கிரக சாரத்தில் இருக்கிறது, 10ஆம் வீட்டின் அதிபதி கிரகம், அடுத்து 10ஆம் வீட்டின் அதிபதி கிரகம், 10ஆம் வீட்டின் அதிபதி, 10ஆம் வீட்டின் அதிபதியோடு சேர்ந்த கிரகம், 10ஆம் வீட்டின் அதிபதியை பார்வை செய்யும் கிரகம், 10ஆம் வீட்டில் அமர்ந்துள்ள கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் உள்ளது, இவைகள் அனைத்தின் பலத்தை ஆய்வு செய்து எதற்கு அதிக பலம் உள்ளதோ அதனை ஒட்டியே தொழில் அமையும் என்று சொல்லலாம். அதேபோல் நவாம்சத்தில் 10க்குரியவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த அதிபதியின் காரகத்துவத்தை ஒட்டியே ஒருவருக்கு தொழில் அமையும்.
பத்துக்குரியவர் அமர்ந்துள்ள நட்சத்திர சாரமொட்டி அந்த நட்சத்திர அதிபதியின் காரகத்துவத்தை ஒட்டியே ஒருவருக்கு தொழில் அமையும். இந்த தொழிலை ஒரு ஜாதகர் மேற்கொண்டால் அதிக வெற்றி வாய்ப்புகளை பெறலாம் என்கிறது ஜோதிடம். உதாரணத்துக்கு சொல்லுவோமேயானால், ஒருவரின் ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி சுக்கிர நவாம்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் வாகன வியாபாரம், பால் பண்ணை, சினிமா சம்பந்தப்பட்ட தொழில், வெற்றிலை பாக்கு வியாபாரம், ஆடம்பர பொருட்கள் தயாரிப்பு, நகை வியாபாரம், வைர வியாபாரம் மற்றும் உப்பு சர்க்கரை வியாபாரம் போன்றவைகளில் ஏதேனும் ஒன்றில் வேலை செய்யலாம். ஒருவரின் ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி ராகு நவாம்சம் பெற்றிருந்தால் அந்நிய நாட்டு தொடர்புடைய தொழில், ஷேர் மார்க்கெட், மறைமுக தொழில், புகைப்பட தொழில் மற்றும் கண்ணாடி தயாரிப்பு போன்றவை தொழில்களை செய்யலாம். பரம்பரை தொழில் யார் செய்தால் நன்மை? 9ஆம் இடத்து அதிபதி வலிமை பெற்றிருந்தால் அவர்கள் செய்யலாம். சந்திரன் 10ஆம் இடத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் செய்யலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 10இல் இருந்தால் அவர்கள் செய்யலாம். லக்னாதிபதி 10இல் இருப்பது மேற்கூறிய இந்த அமைப்பை பெற்றவர்கள் எல்லாம் பரம்பரை தொழிலை செய்தால் வெற்றி நிச்சயம். கூட்டு தொழில் யார் செய்தால் நன்மை அடையலாம்? ஒருவரின் ஜனனகால ஜாதகத்தில் அவரின் லக்னத்துக்கு 2, 4, 9, 10 மற்றும் 11ஆம் இடத்துக்குரியவர் 7இல் இருந்தாலும் அல்லது 7க்குரியவர் மேற்படி ஸ்தானங்களில் இருந்தாலும் கூட்டு தொழில் அனுகூலம் ஏற்படும். இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்கள் தனது தொழிலில் மனைவியை கூட்டாளியாக வைத்து கொண்டாலும் தொழில் விருத்தி அடையும். கூட்டு தொழில் என்றால் முதலில் கவனிக்க வேண்டியது 7ஆம் வீடேயாகும். ஏனெனில் ஒரு ஜாதகரின் 7ஆம் வீடு என்பது அந்த ஜாதகரின் 10ஆம் வீட்டுக்கு 10ஆம் வீடாக வருவது. அதனால் அந்த 7க்குரியவர் நிலை அறிந்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. 7க்குரியவர் எந்த விதத்திலும் பாவர் தொடர்பு அற்றும் 6, 8, 12ஆம் வீட்டு தொடர்பு இல்லாமல் இருத்தல் அவசியம். சுபர் பார்வையும் 2, 4, 9, 10, 11ஆம் அதிபதிகளின் தொடர்பு பெற்றிருத்தல் அவசியம். இங்கு சொன்ன இவர்கள் ஒரு ஜாதகருக்கு பாதகாதிபதியாக வராமல் இருப்பது நன்மையை விளைவிக்கும். உதாரணமாக இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். விருச்சிக லக்கினம், மேச ராசி, 4இல் சனி, 5இல் ராகு, 6இல் சந்திரன், 7இல் குரு மற்றும் செவ்வாய், 9இல் சுக்கிரன் மற்றும் சூரியன், 10இல் புதன், 11இல் கேது.
இங்கு லக்னாதிபதி மற்றும் ராசி அதிபதியான செவ்வாய் பாவக்கிரகமாக இருந்து சுபக்கிரகமான குருவின் தொடர்பை பெறுவதால் அவருடைய பாவத்தன்மை குறைகிறது. அதே நேரம் இருவரும் நேரடியாக லக்னத்தையும் பார்த்து நல்ல அமைப்பை கொடுக்கிறார்கள் என்று சொல்லலாம். 10ஆம் அதிபதியான சூரியன் நண்பர் வீடான கடகத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்து நல்ல நிலையில் உள்ளது. அதாவது நவக்கிரகங்களில் முழுமையான சுப கிரகமாக திகழ்பவர் குரு பகவான். குரு பகவானை அடுத்து சுக்கிரன் திகழ்கின்றார். இவ்விருவரும் பாவக்கிரகங்களோடு சேரும் போது பாவக்கிரகங்களில் உள்ள பாபத்தன்மை குறைகிறது. பொதுவாக செவ்வாய் இந்த கிரகங்களோடு சேர்ந்து அதிக நல்ல நிலையை பெறும். அப்படிப்பட்டவர்கள் மருத்துவர் ஆவார்கள். இதே இந்த இரண்டு கிரகங்களோடு சூரியன் சேர்ந்தால் அரசு வேலை பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அரசு வேலைக்கு சிம்மமும் ஓரளவு நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ஆனால் இங்கு சிம்மம் சனியின் நேர் பார்வையிலும் செவ்வாயின் 4ஆம் பார்வையிலும் இருப்பதால் சிம்மத்துக்கு சுபத்துவ அமைப்புகள் குறைவாக உள்ளது. செவ்வாய் குருவோடு இணைந்து சிம்மத்தை பார்த்தால் நல்ல நிலை என்றாலும் வலுவான சனியின் நேரடி பார்வையில் இருப்பது சரியாக இல்லை என்று சொல்லலாம். இதுபோன்று இரண்டு கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கும்போது லக்னத்தின் காரகத்தினை பார்க்க வேண்டும். இங்கு ராசி லக்னத்துக்கு அதிபதியாக செவ்வாய் வருவதால் செவ்வாயின் காரகங்களே ஜாதகரின் எண்ணம் முழுவதும் நிறைந்திருக்கும் என்பதால் இந்த குழந்தை புகழ்பெற்ற மருத்துவராவார் என்று சொல்லலாம்.